கைலாசம், சிவபெருமான் தியானிக்கும் புனித சிகரம். பனியில் நடுங்கிய சிறுவன் படிக்கட்டுகளை ஏறிக்கொண்டிருந்தான். அவன் சிவபெருமானின் முன் விழுந்து உதவி கேட்டான். அந்த நொடியில் வானமே ஓளியால் கிழிந்தது. அருளும் வீரமும் ஒன்றாய் Murugan இறங்கினார். தர்மத்தை காக்க நான் போவேன் என்று Murugan கூறினார். காலகேசன் கிராமத்தை அழித்துக் கொண்டிருந்தான். ஒரே வேல் பாய்ச்சலில் அசுரன் சாம்பலான். பக்தன் அழைத்தால் நான் வருவேன்.
இன்னும் பல தெய்வீக உண்மைகள், முருகப்பெருமானை பற்றிய அரிய கதைகள் உங்களை காத்திருக்கின்றன. மேலும் அறிந்து கொள்ள எங்கள் சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.